ஒரு அதிபர் ஆட்சி முறை இருந்தால் என்ன நடக்கும் என்பதற்கு அமெரிக்க அதிபர் ட்ரம்பினுடைய இந்த நடவடிக்கை மிக முக்கியமான ஒரு உதாரணம் ஒரு தனிநபருடைய விருப்பு வெறுப்பிற்காக இன்றைக்கு பல நாடுகள் இந்த அபரிவிதமான வரிவிதிப்பின் காரணமாக பாதிக்கப்பட்டிருக்கிறது பல்லாயிரக்கணக்கான தொழில் முதலாளிகள் பாதிக்கப்பட்டிருக்கிறார்கள் பல லட்சக்கணக்கான தொழிலாளர்கள் வேலை இழக்கம் அபாயம் என்பது ஏற்பட்டிருக்கிறது இந்தியா போன்ற நாட்டில் மிகப்பெரிய பொருளாதார நெருக்கடியை இதன் மூலமாக அவர்கள் ஏற்படுத்தி இருக்கிறார்கள் இத்தனைக்கும் மோடியும் ட்ரம்ப்பும் மிக நெருக்கமான நண்பர்கள் என்று ஒருவரை ஒருவர் பாராட்டி கொண்டிருந்தார்கள் ஏற்கனவே ரெண்டாயிரத்தி பத்தொன்பதாம் ஆண்டு மோடி அவர்களை அமெரிக்காவுக்கு வரவழைத்து ஹவுடி மோடி என்கிற ஒரு மிக பிரபலமான ஒரு நிகழ்ச்சியை ட்ரம்ப் அவர்கள் நடத்தினார்கள் இங்கே ரெண்டாயிரத்தி இருபதாம் ஆண்டு அகமதாபாத்துக்கு ட்ரம்ப் அவர்களை வரவழைத்து நமஸ்தே ட்ரம்ப் என்கிற பெயரில் இவர் ஒரு பெரிய நிகழ்ச்சியை நடத்தினார் ஆனால் இவர்களுடைய நட்பு இந்தியாவுக்கு எந்த விதத்திலும் பயன்படவில்லை மாறாக இன்றைக்கு இந்தியாவை எதிரி நாடாக அமெரிக்கா கருதுவோருடைய விளைவாகத்தான் இத்தகைய கொடூரமான நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது உடனடியாக இந்த நெருக்கடியிலிருந்து தொழில்களை பாதுகாக்கவும் தொழிலாளர்கள் வேலை இழக்கும் அபாயத்திலிருந்தை தடுத்து நிறுத்துவதற்கும் உடனடியாக இந்திய அரசாங்கம் வங்கிக் கடன்களை முதலாளிகள் ஏற்கனவே பெற்றிருக்கக்கூடிய வங்கி கடன்களை ரத்து செய்வது புதிய குறைந்த வட்டியிலே கடன் வழங்குவது அதை போலவே ஏற்றுமதி செய்வதற்கான வேறு வாய்ப்புகளை பல்வேறு நாடுகளிலே பேச்சுவார்த்தை நடத்தி ஏற்றுமதிக்கான வேறு வாய்ப்புகளை உருவாக்குவது போன்ற நடவடிக்கைகளின் மூலமாக இதை பார்ப்பது பாதுகாப்பதற்கு உடனடியாக ஒன்றிய பிஜேபி அரசாங்கம் நடவடிக்கை எடுக்க வேண்டும் என்று இந்த ஆர்ப்பாட்டத்தின் வாயிலாக நாங்கள் வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறோம் குறிப்பாக தமிழ்நாட்டில் திருப்பூர் ஆயத்தாடை உற்பத்தி ஜவுளி உற்பத்தி என்பது மிகப்பெரிய நெருக்கடிக்கு உள்ளாகியிருக்கிறது இருக்கிறது அதை போலவே ராணிப்பேட்டை திருப்பத்தூர் வேலூர் ஆகிய மாவட்டங்களில் இருக்கக்கூடிய தோல் தொழிற்சாலைகள் தொழிலே முடங்கக்கூடிய நிலைமை என்பது ஏற்பட்டிருக்கிறது இந்தியாவில் அதே மாதிரி முந்திரி ஏறத்தாழ ஆயிரம் கோடி ரூபாய்க்கு ஆண்டுக்கு முந்திரி ஏற்றுமதி என்பது நடைபெற்றுக் கொண்டிருக்கிறது இன்றைக்கு முந்திரி தொழிலே ஆயிரக்கணக்கான தொழிலாளர்கள் ஈடுபட்டிருக்கிறார்கள் விவசாயிகள் ஈடுபட்டிருக்கிறார்கள் இவர்கள் அனைவருமே பாதிக்கப்படக்கூடிய ஒரு நிலைமை என்பது இந்தியாவிலே ஏற்பட்டிருக்கிறது இவற்றையெல்லாம் உடனடியாக அவசர உணர்வுடன் ஒன்றிய அரசாங்கம் இதை ஆக்கப்பூர்வமான முறையில் தலையிட வேண்டும் என்று வற்புறுத்தி கேட்டுக்கொள்கிறேன்